வணக்கம். சென்னை கோயம்பேடு பகுதியில் நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட் மேலாண்மை குழு வளாகத்தில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக இந்நிகழ்வில் முதன்மை நிர்வாக அதிகாரி திருமதி இந்துமதி அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். நிகழ்வில் கோயம்பேடு காய்கனி மலர் உணவு தானிய அனைத்து வியாபாரி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் எஸ் கே எம் செந்தில், செயலாளர் மணிவண்ணன், பொருளாளர் குமரேசன், ஒருங்கிணைப்பாளர்கள் பரமசிவம், முத்துகணேஷ் உட்பட இதர சங்க நிர்வாகிகளும் காய் கனி மலர் உணவு தானிய வியாபாரிகளும் கலந்து கொண்டனர். முதன்மை நிர்வாக அதிகாரி திருமதி இந்து அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றிய பின்னர் பேசியதாவது இந்த வணிக வளாகத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கடைகள் உள்ளன. அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருவதுடன் வளாகத்தை சுற்றி மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணி முடிவடையும் நிலையில் உள்ளது என்று கூறினார். அதேபோல் கடை உரிமத்தை புதுப்பிக்கும் பணியில் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கடையின் உரிமத்தை புதுப்பிக்காதவர்கள் அலுவலகத்தை அணுகி புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் கூறினார். இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதன் பின்னர் கலந்து கொண்ட அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இனிப்புகள் வழங்கி குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.